ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம சென்னா மசாலா எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு சீரகம் கால் டேபிள் ஸ்பூன், சோம்பு கால் டேபிள் ஸ்பூன், பட்டை, இலை, கிராம்பு, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டு பொரிய விட்டுட்டு ஒரு மூணு வெங்காயம், பெரிய வெங்காயத்தை நல்லா பேஸ்ட் பண்ணி அதில் சேர்த்துக்கோங்க. அது நல்லா தண்ணி சத்து வற்றி நல்லா வேகணும், பச்சை வாசனை போகிற அளவுக்கு. அதுக்கப்புறம் ஒரு ஒன்று ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாய் கீரி போட்டுக்கோங்க. நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் ஒரு மூணு தக்காளி எடுத்து பேஸ்ட் பண்ணி இதிலே சேர்த்துக்கோங்க. அதுலேயும் தண்ணி சத்து வற்றி பச்சை வாசனை போய் நல்லா சுருண்டு வரணும். எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வேக விடுங்க. தக்காளி ஊற்றினோன்னா கொதிச்சு தெறிக்கும், அதனால் க்ளோஸ் பண்ணி வேக வைங்க. அப்பப்போ எடுத்து கிண்டி விடுங்க, இல்லைன்னா அடியில் பிடிச்சிரும். நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வெந்த பிறகு மசாலாலாம் நம்ம சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், கால் டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. ஒரு தனி மிளகாய்த்தூள் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் நான் சென்னா மசாலா கொஞ்சம் சேர்த்துருக்கேன். நல்லா போட்டு அந்த எண்ணெயிலேயே வதக்கி விடுங்க. இந்த மசாலாவோட தண்ணி ஊற்றாமல் இந்த மசாலாவிலே போட்டு வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு நாள் ஊற வச்சு கொண்டக்கடலை ஆறு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துருக்கேன். அதை சேர்த்து உங்களுக்கு தேவையான அளவு தண்ணி, ரொம்ப தண்ணியாகிடாமல் திக்காக இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அப்போ தான் சப்பாத்தி பூரிக்கு நல்லாயிருக்கும். நான் திக்னஸ்க்காக கொஞ்சம் கொண்டக்கடலையே எடுத்து அரைச்சி ஊற்றிருக்கேன். க்ளோஸ் பண்ணி நல்லா வேக விடுங்க, கொதித்து எண்ணெய் பிரியிற அளவுக்கு ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு. இந்த சமயத்தில் கொத்தமல்லி சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சென்னா மசாலா ரெடி. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.